திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
அதில் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் சீர்திரு தேவாரம் திருவாசகம் உய்வை தரச் செய்த நால்வர்
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர்
பெரிய புராணம்.
திருநீலநக்கநாயனார் புராணம். சேக்கிழார் பெருமான் அருளி செய்த 12ஆம் திருமுறையிலிருந்து பெரிய புராணம். இந்த பெரிய புராணத்தில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது 32 திருநீலநக்க நாயனார். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு இப்போ சண்முக கவசமும் போடுறோம். குமரகுருதாச சுவாமிகள் அருளிய, நம்ம பாம்பன் சுவாமிகள் அருளியது. இதையெல்லாம் கேட்டு பயனடைங்க. இதெல்லாம் தெரியாமல் இருக்கிறோம், தெரியாமையே இருக்கிறது தப்பு. தெரிஞ்சுக்க பல வழிகள் இப்போ நிறைய வழி யூடியூப் மூலம் நிறைய பேர் போடுறாங்க. இதையெல்லாம் கேட்டு பயனடைங்க. புரியாதவங்களுக்கும் புரியணும்னு எளிமையான முறையில் பாடல் வடிவத்தையும் கதை வடிவத்தையும் கொண்டு வந்து சேர்க்குறேன். இதையும் கேட்டு பயனடைங்க. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நல்ல ஆதரவு கொடுங்க. மென்மேலும் உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு பெருகணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன்.
ஆதரவு பெறுகிறோம்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஒளிப்புணல் சூழ் சாத்த மங்கை திரு நீலநக்கர்க்கு அடியேன் அப்படின்னு நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார் பாடி நம்மளுக்கு இந்த புராணத்தை எல்லாம் சேக்கிழார் பெருமான் கொண்டு வந்து சேர்த்துருக்காரு.
அடியேன் நாயனார் பாடியிருக்கார்.
அவர் பாடல் வடிவத்தில் 38 பாடல்களை கொடுத்துருக்காரு. நம்ம கொஞ்சம் போதும் பார்த்துட்டு மீதி கதை வடிவத்தை பார்ப்போம். பூத்த பங்கைய பொகுட்டின் மேல் பொறுகையல் உகலும் காய்த்த செந்நெலின் காடு சூழ்காவிரி நாட்டு சாத்த மங்கை என்று உலகெல்லாம் புகழ்வுறும் தகைத்தால் வாய்த்த மங்கள மறையவர் முற்பதி வனப்பு நன்மை சாலும் அப்பதி இடை நறுநுதல் மடவார் மென்மலர் தடம் படிய மற்றவருடன் விரவி அன்னம் ஒன்துறை ஆடுவ பாடுவா சாமம் பன்மறை கிடையுடன் பயிற்றுவ பல பூவை ஆய்ந்த மெய்ப்பொருள் நீறு என வளர்க்கும் அக்காப்பில் எய்த்த மூன்று தீ வளர்த்துளார் இரு பிறப்பாளர் நீத்து நல் அறம் நீர்மையின் வளர்க்கும் அத்தீயை வாய்ந்த கற்புடன் நான்கு வளர்ப்பர் கண்மடவார். சீலம் உய்த்த அத்திருமறையோர் செழுமூதூர் ஞாலம் மிக்க நான் மறை பொருள் விளங்கிய நலத்தார் ஆழம் வைத்த கண்டத்தவர் தொண்டராம் அன்பர் நீலநக்க நாயனார் என்பவர் நிகழ்ந்துள்ளாரானார். வேத உள்ளுரை ஆவண விரிபுணல் வேணிநாதர் தம்மையும் அவர் அடியாரையும் நயந்து பாதம் அர்ச்சனை புரிவதும் பணிவதும் என்றே காதலால் அவை இரண்டுமே செய்கருத்து உடையார்.
அவர் வாதம் அர்ச்சனை புரிவதும் பணிவதும் என்றே அவை இரண்டுமே
மெய்த்த ஆகம விதி வழி வேத காரணரை நித்தல் பூசனை புரிந்து எழு நியமம் செய்தே அத்தர் அன்பருக்கு அமுது செய்விப்பது முதலா எத்திறத்தன பணிகளும் ஏற்று எதிர் செய்வார்.
பூசனை புரிந்து நியமம் செய்தே அத்தருக்கு அமுது செய்விப்பது முதல் பணிகளும் செய்வார்.
ஆய செய்கையில் அமரும் நாள் ஆதிரை நாளில் மேய பூசனை நியதியை விதியினால் முடித்து தூய தொண்டனார் தொல்லை நீடு அயவந்தி அமர்ந்த நாயனரையும் அர்ச்சனை புரிந்திட நயந்தார். உறையுள் ஆகிய மனை நின்று ஒருமை அன்புற்ற முறைமையால் வரும் பூசைக்கு முற்ற வேண்டுவன
குறைவர
குறைவர கொண்டு மனைவியார் தம்மோடும் கூட இறைவர் கோயில் வந்து எய்தினார்.
கொண்டு மனைவியார் தாமோடும் கூட இறைவர் கோயில் வந்து எய்தினார். எல்லையில் தவத்தோர்
எல்லையில் தவத்தோர் அணைய வந்து புக்கு அயவந்தி மேவிய அமுதின் துணைமலர் கழல் தொழுது பூசனை செய்யத் தொடங்கி இணைய நின்று அங்கு வேண்டுவன மனைவியார் ஏந்த உணர்வின் மிக்கவர் உயர்ந்த அர்ச்சனை முறை உய்ந்தார்.
வந்து வைத்தார்.
நீடு பூசனை நிரம்பியும் அன்பினால் நிரம்பார். மாடு சூழ் புடைவலம் கொண்டு வணங்கி முன் வழுத்தி தேடுமா மறை பொருளினை தெளிவுற நோக்கி நாடும் அஞ்செழுத்து உணர்வுற இருந்து முன் நவின்றார்.
வணங்கி முன் வளர்த்தி
தொலைவில் செய்தவத் தொண்டனார் சுருதியே முதலாம் கலையின் உண்மையாம் எழுத்து அஞ்சும் கணிக்கின்ற காலை நிலையின் நின்று முன் வழுவிட நீண்ட பொன்மேரு சிலையினார் திருமேனி மேல் விழுந்தது ஓர் சிலம்பி. விழுந்த போதில் அங்கு அயல் நின்ற மனைவியார் விரைவுற்று எழுந்து அச்சமொடு இளம் குழவியில் விழும் சிலம்பி ஒழிந்து நீங்கிட ஊதி முன் துமிப்பவர் போல பொழிந்த அன்பினால் ஊதி மேல் துமிந்தனர் போக. பதைத்த செய்கையால் மனைவியார் முன் செயப் பந்தம் சிதைக்கு மாதவ திருமறையவர் கண்டு தம் கண் புதைத்து மற்றிது செய்தது என் பொறியிலாய் எனச் சிதை சிலம்பி மேல் விழ ஊதி துமிந்தனன் என்றார்.
சிதைக்கும்
மனைவியார் செய்த அன்பினை மனத்தினில் கொள்ளார் புனையும் நூல் மணி மார்பர் தம் பூசணைத் திறத்தில் இணையச் செய்கை இங்கு அனுசிதமாம் என எண்ணும் நினைவினால் அவர் தம்மை விட்டு அகன்றிட நீப்பார். பள்ளிகொள் பொழுது அயவந்தி பரமர் தமர் தாம் கனவில் வெள்ள நீர்ச் சடையொடு நின்று மேனியைக் காட்டி உள்ளம் வைத்து எமை ஊதி முன் துமிந்த பால் ஒழிய கொள்ளும் இப்புறம் சிலம்பியின் கொப்புள் என்று அருள கண்ட அப்பெரும் கனவினை நனவு எனக் கருதி கொண்ட அச்சமொடு அஞ்சலி குவித்து உடன் விழித்து தொண்டனார் தொழுது ஆடினார் பாடினார் துதித்தார்.
கொண்டு தொழுது
அண்டர் நாயகர் கருணையைப் போற்றி நின்று அழுதார். சென்று பிள்ளையார் எழுந்தருளும் திருக்கூட்டம் ஒன்றி அங்கு எதிர்கொண்டு தம் களிப்பினால் ஒருவாறு அன்றி ஆடியும் பாடியும் தொழுது எழுந்து அணைவார் பொன் தயங்கு நீள் மனையிடை உடன் கொடு புகுந்தார். அங்கு வேதியில் ஆராத செம் தீவலம் சுழிவுற்று ஓங்கி முனையில் ஒரு படித்து அன்றியே ஒளிர தாங்கு நூலவர் மகிழ்வுற சாகொடா யாழ்த் தலைவர் பாங்கு பணியாருடன் அருளால் பள்ளி கொண்டார்.
வேதியில் ஆராத தீவனம் ஒரு நாங்கள் யாழ்த்தலைவர் கொண்டார்.
பெருகு காதலின் பின் நெடுநாள் முறை பிறங்க வருபெரும் தவமறையவர் வாழி சீகாழி ஒருவர் தம் திருக் கல்யாண உடனே திருமணத் திறம் சேவித்து நம்பர்தோள் சேர்ந்தார். தருதொழில் திருமறையவர் சாத்த மங்கையினில் வருமுதல் பெரும் திருநீலநக்கர் தாள்வணங்கி இரு பிறப்புடை அந்தணர் ஏறுயர்த்தவர் பால் ஒருமை உய்த்துணர் நமிநந்தியார் தொழில் உரைப்பாம்.
ஆறு ஒருமை உயிர்த்துணர் நமி நந்தியார் தொழில் உரைப்பான்.
இதில் பிழை எதுவும் பார்க்காதீங்க, சரியா?
நம்பி நந்தியடிகள்
ஏன்னா இது நாமும் படிக்கணும், பாடணும், இதை கேட்கணுன்ற ஆர்வத்தில் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். ஏன்னா அவ்வளோ பெரிய வித்வான் நான் கிடையாது. நான் படித்து அனுபவித்த இன்பத்தை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும்னு நான் பாடுறேன், சரியா? இப்போ நாம் நீலநக்க நாயனார் புராணம் முற்றிற்று.
முடிவு
பாடலில் கொஞ்சம் போதும் பாடலை பார்த்துட்டோம்.
நம்பி நந்தியடிகள் பற்றி
இப்போ நாம் அடுத்து வரப்போகிறது நம்பி நந்தி அடிகளை பற்றின்னுட்டு நம்ம சேக்கிழார் எம்பெருமான் பாடி முடிச்சிருக்காரு.
அது நம்பி
இதில் நம்ம கொஞ்சோண்டு பார்த்ததுக்கான இப்போ வரலாறு பார்ப்போம்.
உரைநடை கதை சுருக்கம்
நம்ம சாத்த மங்கை அந்த தலத்தில், அந்த ஊரில் சிவபெருமான் அயவந்தி பெருமான் அவருக்கு தொண்டு செய்கிறாரு.
தளத்தில் சோழ நாட்டில் சாத்தமங்கை
ரொம்ப அந்த இவர் அப்படி ஒரு சிவனடியார் மேலே பற்று உடையவர்.
சிவனுடைய சிவபெருமான்
சிவனடியார்களுக்கு வேண்டுவன எல்லாம் செய்வார். அதுக்கப்புறம் பூஜை பண்ணுவார். அந்த பூஜைக்கு அந்த அம்மா அவ்வளோ ஒரு அருமையாக தான் சொல்லுவாங்க. நான் பெருமைக்கு நான் சொல்கிறேன்னுட்டு நினைக்காதீங்க. எங்கள் வீட்டுக்காரும் நானும் எங்கே போனாலும் நாங்கள் 2 பேர் தான் போவோம். நான் அவர் இல்லாமல் நான் எந்த கோயில் குளத்துக்கும் நான் போக மாட்டேன். தொண்டு செய்ய போனாலும் என் கணவர் ஏன் போகிறேன், எதுக்கு போகிறேன்லாம் கேட்க மாட்டார். போயிட்டு வரணுன்னுட்டு விட்டுருவார். அந்த மாதிரி அந்த அம்மா, அவர் வந்து அந்தன குளத்தில் பிறந்தவர். அந்த அம்மா அவ்வளோ ஒரு அருமையாக இவர் பூஜை பண்ணுறதுக்கெல்லாம் கூட அடுத்து அவர் என்ன கேட்பார் அப்படின்றத அவ்வளோ ஒரு அக்கறையாக எல்லாம் சிரமேற்கொண்டு செய்வாங்க.
எவந்தி ஹெல்ப் பண்ணுவாங்க,
எப்படி இருக்குது பாருங்கள், ஒரு பூஜை பண்ணிக்கினே இருக்கிறோம், ஒரு பால் இல்லை, தயிர் இல்லை, மோர் இல்லை, இந்த நெய் இல்லை அப்படின்னு நம்ம கேட்டோம்னா நம்மளுடைய பாடுற அந்த இதுவும் போயிடும். ஆகையினால் அப்படி ஒரு பார்வை பார்த்தாலே அடுத்தது என்ன ஒன்று எடுத்து கொடுத்தாங்கன்னா அந்த பூஜை சிறப்பாக முடிஞ்சிடும். அந்த மாதிரி அந்த அம்மா அவருக்கு இணையாக தொண்டு செய்கிறாங்க.
பூஜைக்கு ஹெல்ப் பண்ணாங்க.
2 பேரும் அப்படி செய்துக்கிட்டு இருக்கும்போது அடியார்களுக்கு அன்னம் பாலிப்பார், எல்லா வகையும் பண்ணுவார், சிவ பூஜை பண்ணுவார். அவருக்கு இது இது வழக்கமான வேலையாக வச்சுட்டு இருக்காரு என் நேரமும். இப்படி அவர் செய்துன்னு இருக்கும்போது அதே மாதிரி அன்றைக்கி அயவந்தி பெருமானுக்கு பூஜை பண்ணுறதுக்கு போகிறாங்க.
நேரம்
பூஜை பண்ணிக்கினே இருக்கும்போது இவர் அபிஷேகம் பண்ணிக்கினே இருக்கும்போது அவர் மேலே, அயவந்தி சிவபெருமான் மேலே ஒரு சிலந்தி வந்து விழுந்துடுது.
பால் ஊற்ற சொல்ல
அது வந்து விழுந்த உடனே இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, துடி துடிச்சு ஃபூ அப்படின்னு ஊதிடுறாங்க. அப்படி ஊதின உடனே அந்த சிலந்தி போயிட்டு அது கடிச்சிடுச்சு இல்லையா, அவருக்கு உடம்பெல்லாம் எதனா ஆகிட போகுதுன்னு இந்த அம்மா பதறிட்டாங்க.
கழிச்சிடுப்பாங்க. அதனால ஊதுனாங்க.
ஆனால் இதை அவர் என்ன பண்ணிட்டாரு, நீலநக்கருக்கு கோவம் வந்துடுச்சு.
நீ எப்படி இந்த மாதிரி உன்னுடைய எச்சில் வாயிலிருந்து உமிழ் இது நீர்லாம் படுமே, இப்படி எச்சில் பண்ணிட்டியே, நீ எப்படின்னா உன்னை விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோடு அந்த அம்மாவை அப்படியே அந்த கோயிலில் விட்டுட்டு உன்னை துறந்தேன்னு சொல்லிட்டு வந்துட்டார்.
எச்ச வாழை வச்சது எச்ச அவர் மேலே போட்டு
கோவம் வந்துடுச்சு. அந்த அம்மா நீ எக்கடை கெடு தொலைன்ட்டு வந்துட்டார். வந்தார், வீட்டுக்கு வந்தார், நல்லா படுத்து தூங்குறாரு.
சாப்பிட்டாரு.
கோவிலில் எல்லாம் முடிஞ்சது, கோயில் மூட போகிறாங்க. எல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் நம்ம வீட்டுக்கு போகலையா வீட்டுக்கு போகலையான்றாங்க. எல்லோரும் போயிட்டாங்க. இல்லை இந்த அம்மாவும் நாம் எப்படி போகிறது, அவரு உன்னை திறந்தேன்னு சொல்லிட்டு போயிட்டார், வீட்டுக்கும் போக முடியாது, கோயில்லையும் இருக்க முடியாது, நான் இப்போ என்ன செய்யறது, உனக்கு உன் மேலே அந்த பூச்சி உழுந்து கடிச்சிட போகுதுன்ற ஒரு ஆதாங்கத்தில் தானேப்பா நான் இப்படி பண்ணேன், நீ இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா புலம்பின்னு இருப்பேன். இவர் என்ன பண்ணார், சிவபெருமான் அயவந்தி பெருமான் கிளம்பி நீலநக்கர் கனவுக்கு போயிட்டார்.
போயிட்டு
ஐயோ அப்பா என்ன இது, உங்கள் உடம்பெல்லாம் கொப்பளமாக இருக்குதுன்னு. எல்லாம் உன்னால தான், எனக்கு இந்த மாதிரி கொப்பளம் வந்ததுக்கு காரணமே நீ தான், உன் மனைவி ஊதுனதுனால அந்த இடம் நல்லா ஆயிடுச்சு, மீதி இடமெல்லாம் பாரு எனக்கு கொப்பளம் கொப்பளமாயிடுச்சு.
நல்லா நேரம் மட்டும்
ஐயோ பெருமானே நான் என்ன பண்ணேன், பின்ன அவங்க ஊதி என் மேலே இருக்கிற எனக்கு கொப்பளம் வராமல் எனக்கு காப்பாற்றுனாங்க, நீ விட்டுட்டே எல்லா இடமும் எனக்கு கடிச்சு எனக்கு கொப்பளம் கொப்பளமாக வந்துடுச்சு, ஐயோ இப்படியா ஆயிடுச்சு என்ன பண்ணே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எழுந்து கனவா நம்ம கண்டது அப்படின்னு குதி குதின்னு குதிக்கிறாரு.
இலங்கை கட்சி
என் பொண்டாட்டி செய்தது நல்லது தானா, நான் செய்தது தான் தப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்படி ஆராதிக்கிறார்.
ஓடியார கோயிலுக்கு ஓடியார
உன்னால் எனக்கு சிவபெருமான் வந்து காட்சி கொடுத்தாருன்ட்டு கோயிலுக்கு ஓடியாரார். ஓடியாந்து அம்மா எம்மா வா, அந்த அம்மா ஓடியாராங்க.
காலில் விழப்போறாரு.
புருஷனை பார்த்த உடனே காலில் விழறதுக்கு ஓடியாராங்க. நீ காலில் விழாதம்மா, நான் தாம்மா உன் காலில் விழணும், நீ பண்ண இந்த இதுனால எனக்கு சிவபெருமான் காட்சி கொடுத்தாரு, இந்த மாதிரி நீ பண்ணதுனால தான் அவர் உடம்புல இந்த மாதிரி நோய் போச்சுன்னாரு, நான் தெரியாமல் உன்னை திட்டிட்டம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லி வீட்டுக்கு வராங்க.
அவரு பொண்ணு வந்துச்சு. ரெண்டு பேரும்
வீட்டுக்கு வந்து வழக்கப்படி இவங்க வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
பூஜை செய்கிறாங்க.
அப்போ வந்து நம்ம ஞான சம்பந்த பெருமான் அந்த ஊருக்கு வரார். அந்த ஊருக்கு வந்த உடனே அப்போ இவர் கூட எப்பயுமே நம்ம ஞானசம்பந்தர் வந்தால் 10 பேர் 10-15 பேர் அவர் கூடவே வருவாங்க.
இருப்பாங்க, 100 பேர் இருப்பாங்க.
அந்த மாதிரி யாழ்ப்பாணர் அவர் கூட வரார். அவர் வந்து தாழ்ந்த குலத்தை சேர்ந்தவர். அதையெல்லாம் பார்க்க மாட்டார். நம்ம ஞானசம்பந்தர் தான் புரட்சியாளர்னு சொல்லிக்கிறோம் இல்லையா, அவர் அப்படி தோளோட தோள் அப்படி அன்பாக இருப்பார். அவங்க எல்லாம் கும்பலாக வராங்க. வந்த உடனே அப்போ நீலநக்கர்கிட்ட சொல்கிறாரு, இவருக்கு சிறப்பான இடம் அமைச்சு கொடுங்க, இவர் நல்லபடியாக நைட்டு படுத்து உறங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீலநக்கர் வீட்டுக்கு எல்லாம் அமுது செய்ய வராங்க. வந்த உடனே நீலநக்கருக்கு ரொம்ப சந்தோஷம். அப்போ யாரையுமே அவர் தான் பூஜையில் அவ்வளோ பெருமை சிறப்பாக செய்கிறவராச்சா, அவ்வளோ ஒரு பக்தியாச்சா, அவ்வளோ ஒரு சிறந்த பக்தி, அடியார்கள் மேலேயும் சிவபெருமான் மேலேயும் அவ்வளோ ஒரு பக்தி.
சிறப்பாக செய்ய பூஜை பண்ணுறது
அப்படியே வந்தவர் இந்த யாழ்ப்பாணரை தங்க வைக்கிறதுக்கு அவர் மனைவியோடு தான் வருவார். இவர் எங்கே தங்க வைக்கலான்னு சொல்லிட்டு அந்த அவர் யாகம் வளர்த்துற அந்த பூஜை ரூம் உள்ளேயே, அது உள்ள யாரையும் விட்டது கிடையாது.
அவரும் மனைவி இது வரைக்கும் யாரும்
இவங்க ரெண்டு பேரையும் அங்கே தங்க வைக்கிறார். தங்க வச்சு அவங்கள நல்லபடியாக சிறப்பான முறையில் அவங்கள கவனித்து மறுநாள் எல்லாம் கிளம்பி போகிறாங்க. போகும்போது நாங்கள் இனிமேல் என்ன பண்ண போகிறோம், நாங்கள் ரெண்டு பேரும் சும்மா தான் இருக்கிறோம், நாங்கள் உங்கள் கூட வந்துடுறோம் அப்படின்னா.
நாங்களும்
அப்போ ஞானசம்பந்தர் சொல்கிறார், ஐயோ வேணாம் வேணாம், உங்கள் மேலே அயவந்திநாதர் ரொம்ப இது அன்பாக இருக்கிறாரு, அவரை யார் பார்த்துக்கிறது, நான் கூட்டின்னு போயிட்டேன்னா வேணாம் வேணாம், நீங்கள் இருந்து அவருக்கு தொண்டு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அப்போ வந்து இவருடைய கல்யாணம், ஞானசம்பந்தருக்கு கல்யாணம். அப்போ வந்து இவருக்கு அழைப்பு வருது, நீலநக்கருக்கு அழைப்பு வந்தவுடனே கணவனும் மனைவி அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க.
நம்மளை கூப்பிட்டுக்கிறாரு.
அந்த ஊர்லேயே எல்லாருக்கிட்டேயும் சொல்லிட்டு போகிறாங்க, நாங்கள் போயிட்டு வரோம், நாங்கள் போயிட்டு வரோம், நாங்கள் போயிட்டு வரோம், இது மாதிரி ஞானசம்பந்தருடைய திருமணத்துக்கு போகிறோம். போவாங்க, ஆனால் வரமாட்டாங்க. எல்லாருக்கிட்டேயும் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அங்கே போன உடனே தான் ஞானசம்பந்தருடைய திருமணத்தில் அந்த ஜோதியில் எல்லாரும் போய் ஐக்கியமாயிடுறாங்க.
எல்லாருமே போயிடுவாங்க. நீல நக்கரம் போயிடு அவர் போடையார்
நீலநக்கரும் நீலநக்கருடைய மனைவியும் எல்லாம் போய் சிவபெருமானுடைய கைலாயத்தில் போய் அவருடைய திருவடியை போய் சேர்றாங்க.
அவருடைய திருப்படி
63 நாயன்மாரில் அழகாக நம்ம நீலநக்க நாயனார் இடம்பெற்றார்.
32வது
இதில் அவர் செய்தது என்ன? சிவபூஜை, அடியார்களுக்கு அன்னமிடுறது, நல்ல உபசரிப்பு, அவர் எந்த குறையும் வைக்க மாட்டார் யாருக்கும், அந்த மாதிரியான ஒரு அன்பு. அப்படி ஒரு சிவபெருமான் மேலே ஒரு பக்தி. அந்த அம்மா அதுக்கு மேலே ஈடா இவருக்கு என்ன வேணும், எப்படியெல்லாம் செய்யணும், ஒரு உதவியாளர் பக்காவாக இருந்தாங்கன்னா வேலை அற்புதமாக முடியும். அந்த மாதிரி அந்த அம்மா பணி செய்தாங்க. அந்த மாதிரி இருந்து ரெண்டு பேரும் சிவபெருமானுடைய திருவடியை போய் சேர்ந்தாங்க திரு ஞானசம்பந்தருடைய திருமணத்தில். இந்த அருமையான திருநீல நக்கருடைய வரலாறும் சேக்கிழ எம்பெருமான் அருளி செய்த பாடல் வடிவத்தையும் கேட்டீங்க.
வரலாறு புராணம்
உங்களுக்கு எல்லாம் அந்த அயவந்திநாதருடைய திருவருள் பரிபூர்ணமாக கிடைக்கணும்.
திருவருள்
இதை சொல்லிக்கிட்டு இருக்கிற எங்களுக்கும் சிவபெருமானுடைய திருவருள் கிடைக்கணும். நிறைய சப்ஸ்கிரைபர் பார்க்கணும், நிறைய வியூவர்ஸ் பார்க்கணும், நல்லருள் புரியணும், இது எல்லாருக்கும் போய் சேரணும். யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். எனக்கு இவ்வளோ காலம் தெரியாது, இந்த இதெல்லாம் தெரிஞ்ச உடனே உங்களுக்கெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கணுன்ற அபாவில் நான் இதை வந்து செய்கிறேன். இதை மென்மேலும் உங்கள் ஆதரவு கொடுத்து உயரச் செய்யுங்க.
திருச்சிற்றம்.
திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.